சொல்லு ஃப்ரெண்ட்ஸு, our mini vlog.
அப்படிலாம் சொல்ல மாட்டா இது. ஏ, சாவி எங்க இருக்கு தெரியலையே.
எப்படி எல்லாம் வீடியோ வச்சு ஓப்பன்
இருக்கு. என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு. ஸ்நாக்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா ஜாலி ஜாலியாக இருக்கும். எங்கள் அம்மா சுட்ட முறுக்கு இருக்கே. ஏ, லாக்கே இல்லை.
ஏங்க ஓப்பன் ஆக்கு.
இவ ஒருத்தி என்னை விட ரொம்ப அவசரப்படுறிய நீனு. இல்லை. இந்தியாவிலேருந்தே நமக்கு திங்ஸ் வந்திருக்கு. ஓப்பன் பண்ணியாச்சு. என்னென்ன திங்ஸ் இருக்கு பார்க்கலாமா?
வேண்டாமா?
ஆ, ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸு தான் எனக்கு பிடிச்ச என்னோட ஃபேவரெட்டு ட்ரெஸ்ஸு தான். இங்கே மாதிரி பூ ட்ரெஸ்ஸு கொடுத்து விட சொல்லியிருக்கேன் வேறு. ஓகேவா? என்ன வேணும்? இந்த முறுக்கு. பண்ணி வச்சு எடுக்கவே இல்லையா வீடியோ? ஐயோ. ப்ரௌனி. என்ன இது? நான் என்ன எடுக்க, என்ன எடுக்க?
சிவா, அந்த ரூம் பேப்பர் பீஸ் தான் ப்ளீஸ்.
வெயிட்டாக்கு. எல்லாருக்கும் கொடுத்தா நான் சாப்பிட்டு பார்க்கல பாருங்க. ஓகே தான்.
ஓகே தான், சூப்பர் அல்ல, ஓகே தான்.
அப்புறம் இது என்னன்னு தெரியல, வாங்கி கொடுத்துருக்கான். இல்லையே, இப்படி நான் பார்த்து இப்படி இப்போ தான் பார்க்குறேன். அவசரத்தில் கை கால் உடம்புல. சிப்ஸ் டப்பா எப்படி வாங்கிட்டு வந்தாங்க? இந்த சிப்ஸ் காரம் சிப்ஸ் எடுக்க அப்படியே எடு.
ಒಂದೇ ಒಂದೇ ಡಬ್ಬೆಲ್ಲ ಖಾಲಿ.
ஃபேவரட் உருளைக்கிழங்கு சிப்ஸ் இல்லை, ஏத்தங்க சிப்ஸ் கேட்டேன். இதை வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. தேங்காய் உள்ள சிப்ஸ் தான் பிடிக்கும். பரவாயில்ல. அதான் இருக்கும். அது என்ன தெரியுமா, என்னோட ஃபேவரட். அதனால தான் பெரிய பாக்ஸ் தான் வாங்கி கொடுத்துருக்கான் என் புருஷன்.
ದೀಪಾವಳಿ ಸ್ವೀಟ್ ಇಲ್ಲ, ದೀಪಾವಳಿ ಸ್ವೀಟ್.
இதுதான் தீபாவளி ஸ்வீட் இல்லை, இது வந்து மில்க் ஸ்வீட். நான் எப்பவுமே பொதிகை ஸ்வீட், மில்க் ஸ்வீட் தான் சாப்பிடுவேன். எனக்காக பெரிய டப்பாவே வாங்கியிருக்கேன். எப்பவும் சின்ன டப்பா தான் வாங்கிட்டு வருவான். இப்போ வந்து நான் இங்கே இருக்கிறனால எனக்கு பெரிய டப்பாவே வாங்கி கொடுத்துருக்கான். பாருங்க.
Yellow yellow yellow.
இது எവിടെ இது?
நான் என்னெல்லாம் சாப்பிடுவேன்னு தெரிஞ்சு எல்லாமே வாங்கிடுவேன். ஆஹா, இது என்னோட ஃபேவரெட்டு இந்த மில்க் ஸ்வீட்டு, மக்ரோனு எல்லாமே ஓகே தான். இப்போ வந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ண வேண்டியதுதான். அப்படியே வந்து மேக்கப் ஆகிடும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என்னன்னா, எனக்கு இந்த பேக் இந்தியாவிலேருந்து திங்ஸ் வந்துருக்கு. இந்த பேக் நிறையா யார் கொண்டு வந்தாங்கன்னா, என்னோட வீட்டுக்கார ஆனந்தோட ஃப்ரெண்டுங்க தமாமில் தான் ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்லி வந்திருந்தாங்க. எனக்காக கேட்டு திங்ஸ் இவ்வளோ திங்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்ன திங்ஸ் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாமா? வாங்க. நான் நேற்றே ஓப்பன் பண்ணிட்டேன், இருந்தாலும் உங்களுக்கு காமிக்கணும்ல, அதனால தான் வந்து நான் என்னென்ன இருக்குன்னு உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன், பாருங்க. இது வந்து நான் ஊர்லேருந்து வரும்போதே இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வரணும்னு சொன்னேன். நான் கொண்டு வந்த திங்ஸுக்கு அப்போவே எனக்கு இடம் பத்தல சூட்கேஸில். அதனால இப்போ கொடுத்துட்டு சொல்லியிருக்கேன். என்னோட ஃபேவரட்டான பேண்ட்டும் ஜீன்ஸும். அப்புறம் முக்கியமான ஒன்று, இது ஒரு 3 பாக்ஸ் கொடுத்துட சொன்னேன் என் ஃப்ரெண்டுக்கும் சேர்த்து. என்னதுன்னா நீங்களே பாருங்க. நேற்றே ஓப்பன் பண்ணி ஃப்ரெண்டுக்குலாம் கொடுத்துட்டேன் ஸ்நாக்ஸை. தூத்துக்குடியில் உள்ள ஃபேவரட்டான ஒன்று மக்ரோன், நல்லாயிருக்கும். இது 3 பாக்ஸு. இந்த இது வந்து இப்படி தான் கிஃப்ட் பேக் பண்ணி கொடுப்பாங்க, அப்போதான் வந்து நல்லாயிருக்கும். அப்புறமா வந்து எங்கள் அம்மா சுட்ட முறுக்கு. எங்கள் அம்மா முறுக்கு சூப்பராக சுடுவாங்க, டேஸ்ட்டாக இருக்கும், பிடிக்கும். வீட்டில் வந்து சாப்பாடுக்கு எதுவுமே இல்லைனாலும் இந்த முறுக்கு வச்சு சாப்பிட்டு சமாளிச்சிருவான், தெரியுமா? அப்புறம் வந்து எனக்கு வந்து இந்த ஏத்தங்காய் சிப்ஸ் பிடிக்கும். ஆனால் வந்து இப்படி வாங்கி கொடுத்துட்டான். எனக்கு இந்த மாதிரி உள்ளது பிடிக்காது. தென்காசியில் ஒரு சிப்ஸ் இருக்கும், அந்த சிப்ஸ் தான் பிடிக்கும். அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து வேற டிஃப்ரெண்டாக இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, ஒண்ணுமே இல்லாததுக்கு சாப்பிட்டுக்கலாம்ல. எல்லாமே ஸ்நாக்ஸ் தான் வந்திருக்கு. அப்புறம் வந்து மிக்சி வேற இங்க இல்லையா, இனிமேல் தான் மிக்சி வாங்கணும். அதனால இப்போதைக்கு எங்கள் அம்மா இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சு கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது என்னது, மிளகு சீரக பொடி, அதுவும் அரைச்சு கொடுத்துருக்காங்க. முக்கியமான ஒன்று, ஹேர் ஸ்மூத்தனிங் பண்ணப்போ வாங்கின அந்த ஹேர் ஸ்பா பாருங்க, இது பொண்ணு யூஸ் பண்ணோம். அப்புறம் வந்து இது என்னதுன்னா, தூத்துக்குடி கருவாடு, அதை பொடி பண்ணி நம்ம கொடுத்துருக்காங்க. சும்மா வெங்காயம் தக்காளி போட்டு கூட நீ நல்லா செஞ்சுக்கலாம், ரசம் வச்சு சாப்பிட்டேன்னு. அது நல்லா இருக்கும். ரொம்ப பெரிய box Pothigai sweets, milk sweet, என்னோட ஃபேவரட் மில்க் ஸ்வீட்டை. இவ்வளோ பெரிய பாக்ஸ் வாங்கி கொடுப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. சின்னதாக சிறுசா வாங்கி கொடுத்துருவான்னு பார்த்தா இவ்வளோ பெருசா வாங்கி கொடுத்துருக்கான். வேணா எடுக்க. காலியாயிரும், ஒரு மாசத்துலேயே காலியாயிரும். ஆனா ஒரு மாசம் வரை இருக்குமான்னு தெரியல, ஆனா காலியாயிரும் சீக்கிரமா. ஸ்நாக்ஸ் கம்மி தான். அப்புறம் வந்து முக்கியமான ஒண்ணு, மேக்கப் ஐட்டம் தான். நீ வாங்கிக்கலாம், இருந்தாலும் காசு செலவு பண்ண வேணாம்னு ஊர்ல இருந்து இதையும் வாங்கி போட்டு அனுப்பிவிடு அப்படின்னு சொன்னேன். அதனால எல்லாத்தையுமே போட்டு அனுப்பியிருக்கான். ஓகே தான். இதெல்லாம் பார்த்தது கொஞ்சம் ஹாப்பியா இருக்கு. அப்ப முக்கியமான ஒண்ணு பாருங்க, நம்பர்ல எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஐயோ, லாக் ஆக மாட்டேங்குது. லாக் பண்ணவே இல்லை. அவ்வளோதான் லாஸ்ட். இது வந்து எல்லாமே நான் யூஸ் பண்ற மசாலா ஜாமான். சிக்கன் மசாலா, சன்ரைஸ், அப்புறம் இது மட்டன் மசாலா, மஞ்சள் பொடி, அவ்வளோதான். அப்புறம் வந்து இது வந்து குழம்பு மசாலா, மகாராஜா மசாலா பொடி. இந்த இதுதான் எனக்கு பிடிக்கும், அதனால இதுதான் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கி அனுப்ப சொன்னேன். அப்புறம் இது சாம்பார் பொடி, அவ்வளோதான். சரி, வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்தது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. இப்போ சரி, chips, macaroni, milk sweet, brownie, umbrella, என்னோட ஃபேவரட் பேண்ட்டு, ட்ரெஸ்ஸு. அப்புறம் முக்கியமான ஒன்று, எங்கள் அம்மா சுட்ட முறுக்கு. ஆனால் கொஞ்சம் டப்பா நெருங்கி எல்லாம் நொறுங்கிட்டு. அப்புறம் நான் எல்லாம் இருக்குது, ஜாலியாக இருக்குது.
आपका नहीं उठोगे, इन दोनों का
என்னோட ஃபேவரட் ஐட்டம் எல்லாமே வந்துட்டு.
इन दोनों के घर से ही पेड़ा पड़ा है, देखो रुक जाएंगे।